நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். விசுவாசிக்கிறீங்களா? ஆமென். இந்த இரண்டாவது வாரத்திலே கர்த்தருடைய வார்த்தை உங்களை நோக்கி வருகிறது. நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் குடித்து தீரும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு அது தண்ணீரால் நிரப்பப்படும், அது தண்ணீரால் நிரப்பப்படும், அது தண்ணீரால் நிரப்பப்படும். காற்றையும் பார்க்க மாட்டீங்க, மழையையும் காண மாட்டீங்க, ஆனாலும் நீங்களும் உங்கள் குடும்பங்களும் உங்கள் பிள்ளைகளையும் சமாதானத்தோடு வாழ வைப்பது இது கர்த்தருடைய வாக்கு. உங்களை தண்ணீரை காண செய்வது கர்த்தருடைய வாக்கு. உங்கள் பள்ளங்கள் எல்லாம் தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். விசுவாசிக்கிறவங்க மாத்திரம் நல்ல கரங்களை தட்டி சத்தமாய் ஆமென் என்று. ஆமென். வசனம் அழகாய் சொல்லியிருக்கிறது, நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் என்னது நிரப்பப்படுமா? பள்ளத்தாக்கு நிரப்பப்படுமா? பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படுவதற்கு என்னது முக்கியமாக தேவை? என்னது வேணும்? பேசுங்க, நீங்கள் பேசணும், கண்டிப்பாக பேசணும். மழை கண்டிப்பாக தேவை. மழைக்கு முக்கியமாக என்னது தேவை? மழை பெய்யணும்னா வாட்டர் தேவை, மேகங்கள் நிச்சயம் தேவை, மேகம் தேவை. அப்போ மழை மேகம் வந்துட்டு காற்று வீசாமல் இருந்தால் மழை பெய்யுமா? பெய்யாது. அப்போ முக்கியமாக என்ன தேவை? காற்றும் வேணும், மழையும் வேணும். பள்ளத்தாக்கு நிரப்பப்படணும்னா என்னது முக்கியமாக தேவை? காற்று வேணும், மழை வேணும். இது உலக பிரகாரமான ஒரு பார்வை. ஆமென். உலக பிரகாரமான ஒரு பார்வை என்னன்னா, மழை பெய்கிறதற்கு, அதாவது நம்ம பள்ளங்கள் எல்லாம் தண்ணீரால் நிரப்பப்படணும்னா உலக தேசத்தின் மாம்சத்தின்படி இந்த வசனத்தை நம்ம பார்த்தோம்னா காற்றையும் மழையும் பார்க்க மாட்டா, அப்போ பள்ளங்கள் எல்லாம் நிரப்பப்படும்னா அது எப்படி சாத்தியம்? நிச்சயம் அதற்கு மழை தேவை. மழை பெய்யறதுக்கு நிச்சயம் காற்று தேவை. ஆனால் இது ரெண்டுமே இருக்காது, பள்ளங்கள் எல்லாம் எப்படி தண்ணீரால் நிரப்பப்படும்? அநேகர் நீங்கள் கேட்கிற கேள்வி என்னன்னா, என் குடும்பத்தில் எப்படி சமாதானம் வரும்? எப்படின்னா அதுக்குரிய ஆதாரங்களை நான் இன்னும் பார்க்கலை, அதற்குரிய ஒரு ஐடென்டிட்டியும் நான் பார்க்கலை, அது நடக்கிறதான சாத்தியங்கள் எதுவுமே என்னுடைய வாழ்க்கையில் நடக்கலை. ஆனாலும் வசனம் சொல்லுது, நீங்கள் காற்றையும் பார்க்க மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் உங்கள் வாய்க்கால்கள் தண்ணீரால் அது நிரப்பப்படும். ஆமாம், அது வந்து உலக பிரகாரமான ஒரு காரியம் என்னன்னா அதற்கு அறிகுறி தேவை. ஆமேன் சொல்லுங்க, அறிகுறி தேவை. சொல்லுங்க, அறிகுறி தேவை. ஒரு காரியம் நடக்கணும்னா அதற்கு நிச்சயம் என்னது தேவை? ஒரு அறிகுறி இருந்தால் தான் அந்த உலகம் நம்பும்.
ஒரு அறிகுறி இருந்தால் தான் அந்த உலகம் நம்பு. இப்போ இங்கே மழை பெய்ய போகுதுன்னா நம்ம எப்படி கண்டுபிடிப்போம்னா, மேலே ஸ்டார்லாம் இருக்காது, அப்படியே மேகம் முழுசாக அடைச்சிரும். அப்படி இருந்தால் மழை பெய்யும்னு சொல்லிட்டு நம்ம அப்படி முடிவு எடுத்துக்கொள்வோம். அப்போ அது என்ன ஒரு அர்த்தம்னா, ஐடென்டிட்டி, ஒரு அறிகுறி. அறிகுறி இருந்துச்சுன்னா அது நடக்கும்னு ஒரு காரியம். ஆனால் வசனம் சொல்லுது, நீங்கள் எதையும் உங்களுக்கான அறிகுறி எதுவுமே இருக்காது, ஆனாலும் உங்களுடைய பள்ளங்கள் எல்லாம் தண்ணீரால் நிரப்பப்படும். ஆமென். இதுதான் கர்த்தருடைய வாக்கு. உங்களுக்கு நடக்கிறதான அந்த சாத்தியம் எதுவும் இருக்காது, இந்த காரியம் வாய்க்கும் என்பதற்கு ஒரு அறிகுறியும் இருக்காது, ஆனாலும் பள்ளங்கள் எல்லாம் தண்ணீரால் நிரப்பப்படும். அப்படியே ஒரு நிமிடமாக கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி நீங்க பேச தொடங்குங்க. உங்கள் பள்ளங்கள் எல்லாம் தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். உங்கள் பள்ளங்கள் எல்லாம் தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். ஓ, இந்த உலகம் சொல்லும், இந்த அறிகுறி இருந்தாதான் உன்னுடைய குடும்பத்தில் சமாதானம் வரும், இந்த அறிகுறி இருந்தாதான் சமாதானம் வரும். நீங்க சொல்லிருக்கீங்க, இன்ன வரைக்கும் ஒரு ஐடென்டிட்டி கிடைக்கலையே ஆண்டவரே, இன்ன வரைக்கும் ஒரு அறிகுறியும் கிடைக்கலையே, நான் அந்த உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்காம உமக்காக பிரகாசிப்பிக்கணும்னு ஆசைப்படுகிறேன், இன்னும் ஒரு அறிகுறி கிடைக்கலையே ஆண்டவரே. கர்த்தர் சொல்லுகிறார், ஓ பள்ளங்கள் எல்லாம் தண்ணீரால் நிரப்பப்படுவதற்கு இதுதான் அறிகுறி, இதுதான் அறிகுறி. ஒரு சாத்தியமும் இல்லாம இருக்கிறதே, இதுதான் அறிகுறி.